ஆணவம் கொண்டவன் ஒருபோதும் பெரிய பக்தனாக இருக்க முடியாது. ராவணன் மிகவும் ஆணவமாக இருந்ததால் அவன் முனிவர்களை அவமதித்து நந்தியையும் பலமுறை அவமதித்தான். ராவணன் ஒரு வியாபாரியைப் போல சிவபெருமானிடமிருந்து சிறப்பு சக்திகளை பெறுவதற்கு தனது பக்தியை ஒரு ஊடகமாக பயன்படுத்தினான். அதே சமயம் நந்தியில் உள்ள பக்தி தூய்மையானது மற்றும் எந்த விதமான நோக்கங்களும் இல்லாமல் இருந்தது. ஒரு முறை நந்தியின் தோற்றத்தை கண்டு சிரித்த ராவணன் குரங்கு முகம் என்று சொல்லி அழைத்து அவமானப்படுத்தினான். அப்போது நந்தி ஒரு வானரினால் ராவணனும் அவனது ராஜ்யமும் வீழ்ச்சியடையும் என்று சபித்தார். இலங்கையை ஹனுமான் அழித்ததால் அவரது சாபம் ராவணனின் அழிவுக்கு வழிவகுத்தது. ராவணன் சிவபெருமானிடமிருந்து சிறப்பு வரம் பெற தவம் செய்தான். நந்தி சிவனை மகிழ்விப்பதற்காக தவம் செய்தான். நந்தியை தவிர சிவபெருமான் தியானத்தில் இருக்கும்போது யாரும் தொந்தரவு செய்ய துணிவதில்லை. சிவன் இருக்கும் இடத்திற்கு நந்தி மட்டுமே அணுக முடியும். நந்தியின் தூய இதயம் மற்றும் நேர்மையான தெய்வீகத்தின் காரணமாக சிவபெருமான் அவருக்கு அழியாமையை அருளினார் மற்றும் அவரது விருப்பத்திற்கு ஏற்ப கைலாச மலையின் வாயில் காப்பாளராக ஆக்கினார். அவரது விருப்பப்படி நந்தியும் அவருக்கு வாகனமாக மாறியது. ஒரு முறை சிவனும் பார்வதியும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது பார்வதி கேட்டார், ஐயனே, கங்கையில் குளித்தால் அனைவருக்கும் மோட்சம் என சொல்கிறார்கள். ஆனால் குளிக்கும் அத்தனை பேரும் மோட்சத்துக்கு வந்தால் மோட்சம் தாங்காதே என கேட்டார். சிவன் சொன்னார், என்னோடு வா, வயதான பெரியவர்களாக போவோம் வா என அழைத்து சென்றார். கங்கை கரையினை அடைந்த சிவன், நான் இப்போது கங்கையில் விழுந்து விடுவேன், நீ உதவிக்கு யாரையாவது கூப்பிடு, ஆனால் இதுவரை பாவமே செய்யாதவர்கள் மட்டுமே வந்து காப்பாற்றுங்கள் என கூறி சென்று ஆற்றில் விழுந்ததைப் போல நடித்தார். உடனே பார்வதி தேவி அங்கிருந்தவர்களை உதவிக்கு அழைத்தார். அழைத்தவுடன் ஓடி வந்தவர்களிடம், தேவி, பாவம் செய்யாதவர்கள் மட்டும் போய் காப்பாற்றுங்க என கூறினார். உடனே ஓடி வந்தவர்கள் அனைவரும் பின்வாங்கினார்கள். அனைவரும் தயங்கி நின்றார்கள். அப்போது எங்கிருந்தோ ஓடி வந்த இளைஞன் ஒருவன் ஓடி சென்று எம்பிரானை காப்பாற்றி கரை சேர்த்தான். உடன் பார்வதி அன்னை, அப்பா, நீ பாவமே செய்யவில்லையா? அவன் சொன்னான், எனக்கு எதுவுமே தெரியாதாம். கங்கையில் இறங்கியவுடன் என் பாவங்கள் மறைந்து விடும் அல்லவா? அப்புறம் என்னால் அவரை காப்பாற்ற முடியும் என நம்பி செய்தேன், அவ்வளவுதான் அம்மா என்றான். சிவன் சொன்னார், குளிக்கும் அனைவரும் நம்பிக்கையோடு குளிப்பதில்லை, கடமைக்கு கங்கை ஸ்நானம் செய்கிறார்கள்.